பாடம் 2. மேகத்தின் கோபம். பாடம் அறிமுகம். மனிதர்கள் இயற்கையை அழிக்க முற்பட்டதால் ஏற்படும் விளைவுகளை அறிதல். வாழ்க்கை மதிப்பு. சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கையை பாதுகாப்பதன் தேவையை அறிதல். சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நமது கடமை. மேகங்களில் இருந்து மழை பெய்யும் போது வயல்களில் தானியங்கள் வளர்கின்றன. ஆனால் சிலர் தன் சுயநலத்திற்காக மரங்களை வெட்டி இயற்கையை சீர்குலைக்கின்றனர். இந்த பூமி தோன்றிய காலத்தில் முதலில் மரங்கள், செடிகள் மற்றும் பல்வேறு வகையான விலங்குகள், பறவைகள் இருந்தன. பூமியில் பெரும் பகுதிகள் காடுகளாகவே இருந்ததால் பூமியின் அடிப்பகுதியில் நீர் நிறைந்து காணப்பட்டது. பூமியில் மனிதர்கள் படைக்கப்பட்ட பிறகு அவர்கள் வாழ்வதற்காக வீடுகளை கட்டத் தொடங்கினார்கள். அதற்காக அவர்கள் காட்டில் உள்ள மரங்களை ஒவ்வொன்றாக வெட்ட ஆரம்பித்தார்கள். 4 மரங்களை வெட்ட வேண்டிய இடத்தில் 8 மரங்களை வெட்டினார்கள். செழிப்பான காடுகளில் மரங்களில் பச்சை பசேலென்று விளங்கும் பகுதிகளில் விலங்குகள், பறவைகள் மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் வசித்து வருகின்றன. மேகம் மிகவும் கோபப்பட்டதால் வானில் இருந்து மேகமும் இடியும் அங்கிருந்து மறைந்து விட்டது. மேகங்கள் மரங்களை மிகவும் நேசித்தது. மரங்கள் மேகங்களை அழைக்கும் போது தண்ணீரை பூமிக்கு கொண்டு வந்தன. மனிதன் விவசாயம் செய்ய தொடங்கினான். ஆனால் தற்பொழுது தண்ணீர் இல்லாமல் விவசாயம் எப்படி செய்ய முடியும்? எப்பொழுது மேகம் வரும் என மனிதன் மேகத்திற்காக காத்து கொண்டிருந்தான். மழை வந்தால்தான் நிலத்தில் தானியங்கள் செழிப்பாக வளர முடியும். ஆனால் மேகம் மனிதர்களின் மேல் மிக கோபமாக இருந்ததால் மழை இல்லாமலேயே பெரும்பாலான பருவங்கள் போய்விட்டன.
மனிதர்கள் நாம் பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று புரிந்து கொண்ட பின் அவர்கள் தங்களின் வீடுகளின் மாடிகளில் ஏறி நின்று மேகங்களை சத்தமாக அழைத்தனர். ஆனால் மேகம் வரவே இல்லை. நீர் இல்லாமல் விலங்குகள், பறவைகள் என அனைவரும் துன்பப்பட்டனர். இதனால் மழை வேண்டி மேகங்களிடம் பிரார்த்தனை செய்தனர். மனிதர்கள் மேகங்களை மகிழ்விக்குமாறு மயில்களிடம் கேட்டனர். மயில் தனது கம்பீரமான குரலால் கியாவ் கியாவ் என ஒலி எழுப்பிக் கொண்டே தனது தோகையினை விரித்து கொண்டு நடனமாடத் தொடங்கியது. மயிலின் குரலை கேட்ட மேகம் பூமியை பார்க்க ஆரம்பித்தது. குயில் தனது இனிமையான குரலால் பாடவும், மயில் தனது தோகையை விரித்து கொண்டும் மேகத்தை பார்த்து ஆடவும் தொடங்கின. தண்ணீர் இல்லாமல் பல வருடங்கள் கடந்து விட்டோமே, நாங்கள் இனியும் காத்திருக்க முடியாதே. மேகமே, நீ இறங்கி வா, பூமிக்கு மழையை தா தா என்று இரண்டும் பாடி ஆடின. பூமியில் மயிலின் நடனத்தை பார்த்த மேகம் மகிழ்ச்சியடைந்து மழையை பொழியத் தொடங்கியது. மழை பெய்து ஆறு, ஏரி, குளம், கடல் போன்ற நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பி வழிந்தன. காடுகள் மீண்டும் பசுமையாக காணப்பட்டன. பயிர்கள் செழித்து வளர ஆரம்பித்தது. காடுகளில் உள்ள மரங்களை தேவையில்லாமல் வெட்டக்கூடாது என மனிதன் முடிவு செய்தான்.